Short point number 53. भगवान आकर नई दुनिया के लिए नया ज्ञान देते हैं. பகவான் வந்து புது உலகத்துக்காக புது ஞானத்தை கொடுக்கறாரு.
तो भगवान बाप आते हैं, जब इस सृष्टि पर आते हैं
பகவான் அப்பா எப்போ இந்த உலகத்துக்கு வராங்க, அப்போ வந்து
तो आकर के सारी नई नई बातें सुनाते हैं।
எல்லாமே புது புது விஷயங்களை சொல்றாங்க.
मनुष्य तो वही शास्त्रों की लिखी हुई
மனிதர்கள் அந்த சாஸ்திரங்கள்ல எழுத இருக்கிற விஷயங்களை,
पुरानी पुरानी बातें सुनाते रहते हैं।
அந்த பழைய பழைய விஷயங்களை தான் சொல்லிட்டே இருப்பாங்க.
मनुष्य गुरु प्रवचन करते हैं
மனித குருக்கள் எப்போ அந்த ஸ்பீச்சை கொடுக்கறாங்க,
तो शास्त्र पढ़ते हैं मनुष्यों के लिखे हुए,
அப்போ மனிதர்கள் மூலமா எழுதியிருக்கிற சாஸ்திரத்தை படிக்கிறாங்க.
और वो ही शास्त्र सुनाते रहते हैं।
பிறகு அந்த சாஸ்திரத்தை தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
नई बात तो कोई भी नहीं सुनाते।
புது விஷயத்தை யாருமே சொல்லுறதில்ல.
बाप आकर के सारी नई बातें सुनाते।
அப்பா வந்து எல்லா புது விஷயங்களை சொல்றாங்க.
नई दुनिया रचने के लिए ज्ञान भी कैसा चाहिए?
புது உலகத்தை உருவாக்குறதுக்காக ஞானம் கூடயும் எப்படிப்பட்டது தேவை இருக்குது?
नया चाहिए या पुराना?
புதுசு வேணுமா இல்லைன்னா பழசு வேணுமா?
नया ज्ञान चाहिए।
புது ஞானம் வேணும்.
नई दुनिया रचते हैं,
புது உலகம் உருவாக்குறாங்க,
नया ज्ञान सुनाते हैं,
புது ஞானத்தை சொல்றாங்க.
और हम बच्चों को पुराने से नया बनाते हैं।
பிறகு குழந்தைகளான நம்மள பழசிலிருந்து புதுசாக ஆக்குறாங்க.
आत्मा को ही पुराने से नया नहीं बनाते,
ஆத்மாவை மட்டும் பழசிலிருந்து புதுசாக ஆக்குறாங்க என்ற விஷயம் இல்ல,
ये शरीर को भी रिजुविनेट करते हैं।
இந்த சரீரத்தை கூடயும் ரிஜுவினேட் பண்றாங்க.